வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகா குள்ளபுரத்தில் தேனி வேளாண்மை கல்லூரி இயங்கி வருகிறது. இவர்களுக்கு சொந்தமான பகுதியிலிருந்து தினந்தோறும் கனிம வளங்கள் டிப்பர் லாரிகளில் கொள்ளை போவதாக குற்றச்சாட்டு எழுந்ததைத் தொடர்ந்து குள்ளபுரம் முதல் பொம்மிநாயக்கன்பட்டி செல்லும் சாலையில் ஜெயமங்கலம் காவல்துறை சார்பு ஆய்வாளர் முருகப்பெருமாள் அவர்கள் இது சம்பந்தமாக தணிக்கையில் ஈடுபட்டு வந்தார். அப்போது அதன் வழியாக வந்த TN 60 H 3729 என்ற பதிவு எண் கொண்ட மினிடிப்பர் வாகனத்தை சோதனை செய்தபோது சுமார் 3 யூனிட் உடைகல்லை எவ்வித அனுமதியும் உரிமமும் இல்லாமல் பொம்மிநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த ராஜேந்திரன் வயது 37 தகப்பனார் பெயர் சங்கிலி வாகனத்தை ஓட்டி வந்ததாகவும், அவரை விசாரித்த போது நிரஞ்சனி விஜய் கணவர் பெயர் விஜய் அவர்கள் உத்தரவுப்படிதான் இந்த உடைகளை எடுத்துச் செல்வதாக கூறியதாகவும், எவ்வித அனுமதி இல்லாததால் டிரைவர் ராஜேந்திரனை கைது செய்து உடனடியாக சிறையில் அடைக்கப்பட்டதாகவும், இரண்டாவது குற்றவாளி நிரஞ்சனி விஜய் கைது செய்யப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக கனிமவளத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம் பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் சிந்தனை செய்திகள். டிஜிட்டல் முருகேசன்.